Hello friends, welcome to my simple cooking and organizing channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறேங்க. நான் வீடியோஸே எடுக்கவே இல்லை. கொஞ்சம் பர்சனல் வேலையெல்லாம் இருந்ததுனால எடுக்க முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி 2 நாள் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேங்க. எல்லா திங்ஸுமே வந்து மளிகை சாமான்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்ததுங்க. சரி அது எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா ஊர்லேருந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக க்ளீனாக இருக்கும், நமக்கு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அதுக்காக எப்போவுமே இந்த வேலைகளை நான் செஞ்சுட்டு தாங்க போவேன். அதுக்காக இந்த பாட்டில்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேங்க. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா 3 மந்த்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. சரி மளிகை சாமானும் வந்து காலி ஆயிடுச்சுங்க. சரி இந்த பாட்டிலெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாட்டிலுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் கபோர்டுமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக தொடச்சி விட்டாச்சு. 6 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க ஊருக்கு போகிறோம். இப்போ வந்து 5 டேஸ் ட்ரிப் தான். திரும்பியுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது. 5 டேஸ் போனாலும் சரி 1 மந்த் போனாலும் சரி கொஞ்சம் க்ளீனாக தான் வச்சுட்டு போவேங்க எப்போவுமே வீட்டை. நம்ம ஊருக்கு போகிற அவசரத்தில் எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சுற்றிட்டு டயர்டாக வருவோம். வந்து இங்கே வந்து பார்க்கும்போது இன்னுமே வந்து மலைப்பாக தெரியுங்க. நமக்கு க்ளீன் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா பெரிய வேலையாக இருக்கும். லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டேஸ் முன்னாடியே ஊருக்கு போகிறது கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் அப்பப்போ நம்ம டைம் கிடைக்கிறப்பெல்லாம் வந்து செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஊர்லேருந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வருவோம் பார்த்திங்கன்னா அது எல்லாம் வந்து நீட்டாக வந்து வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு ஸ்டோர் பண்ணிடலாம். எனக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போவே கட கட கடன்னு அன்பேக் பண்ணிடுவேன். எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் எனக்கு இந்த கசகசன்னு இந்த பேக்கெல்லாம் வச்சுருக்கிறது, அந்த 2-3 நாளைக்கு அப்படியே போட்டு வச்சுருக்கிறது எனக்கு கொஞ்சம் பிடிக்காது. அதுவே பெரிய டென்ஷன் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி முதலே ப்ரீ ப்ரிப்பரேஷன் எல்லாம் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு திங்ஸ் எல்லாம் என்னென்ன எடுத்துகிட்டு வருவோம்னு எனக்கே ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். அதனால் இந்த வாட்டி வந்து பிளான் பண்ணியிருக்கிறதுனா திருச்சி டிமார்ட்லலாம் போயிட்டு கிராசரி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு தாங்க. அதனால் அந்த பிளான் இருக்கிறதுனால சரி இந்த மாதிரி கிச்சன் க்ளீனிங் எல்லாம் முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டக்குன்னு அந்த மளிகை சாமான்லாம் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கையில் வாஷ் பண்ணுற துணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிடலாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே செய்யக்கூடிய வேலை தான். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவை போட்டோம் அப்படின்னா நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஓரளவுக்கு மோட்டிவேஷன் தேவைப்படும். எவ்வளோ தான் ஆக்டிவாக வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டயர்ட்னஸ், லேசினஸ் எல்லாமே இருக்க தான் செய்யும். இந்த மாதிரி ஒரு க்ளீனிங் வீடியோ பார்க்கும்போது நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேட் ஆவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா அழுக்கு துணியுமே வந்து வாஷ் பண்ணியாச்சுங்க. கையில் துவைக்கிறது, மிஷினில் போடுறது எல்லாமே முடிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கெல்லாம் போட்டுட்டு போகிற ட்ரெஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணணும். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவரில் வந்து பேக் பண்ணி முடிச்சிருவேன். பேக்கிங் வந்து 1 ஹவரில் முடிச்சிருவேங்க. ஆனால் கொண்டு போகிற ட்ரெஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ இந்த பெட்டில் வந்து எடுத்து வச்சுட்டே இருப்பேன். எதை எதை எடுத்துகிட்டு போகணும், என்றைக்கு எந்த ட்ரெஸ் போடணும் அப்படின்னு பிளான் பண்ணி அதை அதை எடுத்து வச்சுட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு டக்குன்னு பேக் பண்ணி முடிச்சிருவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் தாங்க. ஃப்ரிட்ஜுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளீன் பண்ணிட்டு போயிட்டோன்னா வரும்போது கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வருவோம். அதை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்பவும் போல் தாங்க ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வந்து நிறைய வீடியோ போட்டாச்சு. அதனால் சிம்பிளாக வைப் பண்ணி விட்டுட்டு டஸ்ட்டெல்லாம் தொடச்சி விட்டாச்சுங்க. இருக்கிற திங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு கொஞ்சம் இருக்குதுங்க, அதையுமே காலி பண்ணிட்டோம் அப்படின்னா பாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போகிற அன்றைக்கி காஃபி போட்டு குடிச்சிட்டோம் அப்படின்னா பாலும் இருக்காதுங்க. அதுக்கப்புறமேட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போக மாட்டேங்க. கொஞ்சம் திங்ஸ் இருக்கும், அதனால் அதை வந்து ஆனில் தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பாட்டில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் இருந்தது இல்லைங்களா, அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணிவிட்டு அடுக்கி வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து தொடச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி வேலைகளை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்காதுங்க. ஒரு 10 நிமிஷம் டைம் இருந்தாலே இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். அடுத்து என்ன வேலை பார்க்க போகிறோன்னா, அந்த டிஃபன் பாக்ஸில் எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடை வந்து எடுத்து வச்சுருப்பேங்க. அதை வந்து ஃபுல்லாகிடுச்சு. சரி இதையுமே வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்து வச்சுருந்தேங்க. ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்து வச்சதுக்கப்புறமேட்டு மிக்சி ஜாரில் ஒரு அடி அடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வெண்ணெய் வந்துடும். நல்லா வந்து வெண்ணெயை நான் வாஷ் பண்ணி எடுத்துக்குவேங்க. ஒரு 5-6 வாட்டி அலாசினதுனால இந்த மாதிரி க்ரீமி ஆயிடுச்சு. அப்படியே வச்சோம் அப்படின்னா ஒரு புளிப்பு டேஸ்ட் வரும். அதனால் கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா நான் ஆஸ் யூஷுவல் நல்லா கெட்டியாயிரும். இந்த வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா முடிச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் எடுக்கிற வீடியோ தாங்க. லஞ்ச் வந்து பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளாக தக்காளி சாதம் தான் செஞ்சுருக்கேன். நான் வந்து 4:30க்கெல்லாம் எந்திரிச்சிட்டேங்க. சரி இருக்கிற சின்ன சின்ன வேலைகள்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் செய்கிறேன்னு சொன்னேன். வேண்டாம் பசங்களாம் வேண்டான்னு சொன்னதுனால சரி லஞ்ச் மட்டும் பேக் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சிம்பிளாக தக்காளி சாதம் செஞ்சாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனும் க்ளீன் பண்ணியாச்சுங்க. காஃபியுமே போட்டு வச்சுட்டேன். இன்னும் 2 பேரும் காஃபி குடிச்சிட்டு இருக்கிற பேக்கிங் வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு தேய்ச்ச பாத்திரம், அதையுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. கொண்டு போகிற திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் கொண்டு வந்து வச்சாச்சு. எக்ஸ்ட்ரா கட்டை பேக்கெல்லாம் எடுத்துக்குவேன்.
கிச்சனுமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக தொடச்சி விட்டுட்டேங்க. பாத்திரமும் தேய்ச்சி வச்சாச்சு. அந்த கூடையிலே அப்படியே விட்டுற போகிறேன். சிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணியாச்சுங்க. சிங்க்கு கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரப்பாம்பூச்சி சாக் பீஸ் எல்லாமே போட்டு விட்டுருவேன். அப்போ தாங்க கரப்பாம்பூச்சி எதுவுமே வராது. இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோங்க. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பூரி மசாலா, ரவா ரோஸ்டெல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ போர் அடிக்காமல் சின்ன மோட்டிவேஷ்னலாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சதுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.